ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக எடுத்து பீஃப் பிரியாணி ஒரு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அதில் பீஃப் பிரியாணி, அப்புறமா பீஃப் சுக்கா, அப்புறம் மீன் வறுவல், மோர் காய்ச்சினது. நான் எதுக்கு மோர் காய்ச்சினது பார்த்தீங்கன்னா, நைட்டுக்கு வந்து பத்தாது பிரியாணி, கொஞ்சமாக தான் செய்கிறோம், மத்தியானத்துக்கு மட்டும்தான். நைட்டுக்கு வந்து கறி சுக்காவும், அதுக்கப்புறம் வந்துட்டு மோர் காய்ச்சினதும் மீன் வறுவலும். மீன் பார்த்தீங்கன்னா அயில மீன், மத்தி மீன் கலந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுதான் இன்றைக்கி வறுக்க போகிறோம். எப்படி செய்து பார்க்கலாமா? நம்ம ஏற்கனவே பிரியாணி செஞ்சுருக்கோம், இருந்தாலும் ஒரு வாட்டி கூட பார்க்கலாம், செய்கிறது பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. அரிசி எடுத்திருக்கோம், பாஸ்மதி அரிசி அரை கிலோ இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி, இது 3/4 கிலோ கறி. இந்த கறிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். நல்லா வேக விடலாம். இதை ஒரு 10 விசில் வர வரைக்கும் வேகட்டும். மீன் இது நம்ம வறுக்கிறதுக்கு வைக்கிறோம். அந்த மீனை மூடி போட்டு வேக விடலாங்க. பாருங்கள், இது எங்கள் வீட்டுக்காரர் கட் பண்ண மீன். எவ்வளோ பெரிய மீனாக இருந்தது. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறாரு பாருங்கள் மீனை. மீனுக்கு அழகே இல்லாத மாதிரி பண்ணி வச்சுக்கிறாரு பாருங்கள். அதேமாரி இந்த இடத்துலலாம் இந்த இடத்துல ரெக்கையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணாமல் விட்டுட்டாரு பாருங்கள். இப்போ நான் இதெல்லாம் கட் பண்ணுறேன். நான் இந்த ரெக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த ரெக்கை இதை கட் பண்ணாமல் விட்டுருக்காரு. இதனால தான் ஆம்பளைங்களுக்கு மீன் எப்போவுமே அவர் மீனெல்லாம் கட் பண்ணது கிடையாது. இன்றைக்கி நான் மீன் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சொதப்பல் பண்ணியிருக்காரு. மீனை வந்து எவ்வளோ பெரிய மீனை வந்து சின்னதாக்கிட்டார் பாருங்கள். எப்படி இதை பாருங்க, மீனோட வாலே காணும், மீனோட வாலே காணும் பாருங்க. இந்த மீனோட வாலெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல பார்த்தீங்களா? எலி கொத்தி விட்ட மாதிரி, கடிச்சு விட்ட மாதிரி பாருங்க எப்படி கட் பண்ணியிருக்கிறாரு பாருங்க. இந்த அநியாயம் எங்கன்னா நடக்குமா? வீட்டிலலாம் இப்படி தான் கட் பண்ணுவாங்களா உங்கள் வீட்டுக்காரெல்லாம்? இல்லை சுத்தமாக கட் பண்ணுவாங்களா? அவர் நான் வேலை செய்ய விட்டது கிடையாது. இன்றைக்கி தான் அவர் வந்து நான் மீனை கட் பண்ணுறேன், நான் கட் பண்ணுறேன்னு அப்படியே வந்து கண்ணா நின்னார். பார்த்தா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காரு, டபுள் வேலை வச்சுருக்காரு. அது இல்லாமல் அந்த மீன் சாப்பிட்ற மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஏடாகுடமாக பண்ணி வச்சுருக்காரு மீனை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இது நான் திருப்பி இதெல்லாம் வந்து திருப்பி க்ளீன் பண்ணி மீனெல்லாம் பார்த்தியா எப்படி இருக்குது பாருங்க. மீனே காணோம், வெறும் நடுவில் ஒரு பீஸ் தான் கிடக்குது, மீனே காணோம், எல்லாமே போயிடுச்சு. இதில் என்ன வறுக்க முடியும்? இதை வறுக்க சொல்லி எடுத்து வாங்கின்னு வந்திருக்காரு. சரி பார்ப்போம்.
சரி, அடுத்தது நம்ம சமையல் செய்கிறது எப்படி பார்ப்போம். இந்த மீன் கூட அழுதுருக்கும், ஐயோ என்னை இப்படி கட் பண்ணிவிட்டு அசிங்கமாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்றீங்களே, இந்த மாதிரி கேவலமாக கட் பண்ணிவிட்டு சாப்பிட்றீங்களேன்னு இந்த மீன் கவலைப்பட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு மீன் எப்படி வறுக்குதுன்னு பார்க்கலாம். இதில் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இருந்தால் போட்டிருக்கலாம், மிளகுத்தூள் இல்லை எங்கிட்ட, அதனால் மிளகா பொடி தான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க மிளகா பொடி. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகா பொடி. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீனை நல்லா கொலை பண்ணிட்டாரு பாவம், அந்த மீனெல்லாம் துடிச்சிருக்கும். என்னை இப்படி கொலை பண்ணிட்டார் அவர், அசிங்கமாக என்னை கொலை பண்ணிட்டாரு, என்னை ரேப் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி பண்ணிட்டாரு என்னோடய மீன் என்ன என்னோடய உடம்ப அப்படின்னு சொல்லிட்டு அது கவலைப்பட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இதிலலாம் வந்து கோடு போட்டுருங்க. இந்த இதிலலாம் நான் கோடு போட மறந்துட்டேன், இருங்க நான் கோடு போடுறேன். எண்ணெய் ஊற்றிருக்கோம், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதில் பச்சை மிளகு போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி. நல்லா வதக்கிக்கலாம். இதை இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். மிளகா பொடி வந்துட்டு பார்க்கத்தான் இப்படி இருக்கும், ஆனால் இது ரொம்ப காரம் இருக்காது. ஏன்னா இது காஷ்மீர் மிளகா பொடி. இது நல்லா பச்சை வாடை போட்டோங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏன் இந்த இத்தனை ஐட்டம் நீங்கள் நினைக்காதீங்க. இது 2 நாள் வச்சுருவோம் நாங்கள். திங்கள் செவ்வாய், அதுக்கப்புறம் புதன்கிழமை நோன்பு தொடங்கும். நோன்பு தொடங்கிச்சுன்னா கறி மீன் சாப்பிட மாட்டோம். அதனால் வந்துட்டு இதை நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் 2 நாள் நான் வேலைக்கு போகிறதால இதெல்லாம் ரெடி பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு மீன் வந்து வறுத்துட்டு அது மேலே ஒரு கிரேவி பண்ணுவோம். அதை நான் உங்களுக்கு காமிக்கும் போது பாருங்கள், சுக்காவாக இருக்கும். மீன் வறுத்த சுக்கா சொல்லுவோம், அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது செஞ்சுட்டு நம்ம பீஃப் வந்து சுக்கா பண்ண போகிறோம். இப்போ பிரியாணி வந்துட்டு மத்தியானத்துக்கு தான் செய்ய போகிறோம். பிரியாணி மத்தியானத்துக்கு மட்டும்தான். மிச்சம் இருந்தால் நான் மட்டும்தான் நைட்டு சாப்பிடுவேன். அவருக்கு பிரியாணி சாப்பிட மாட்டார், அவர் சாப்பாடு தான் சாப்பிடுவார். அந்த சாப்பாட்டுக்கு வந்து மோர் காய்ச்சினதும் அப்புறம் வந்து கறியும் மீனும் இருக்கும். அதுதான் இன்றைக்கி. அது 2 நாள் வச்சுருவோம். செவ்வாய்க்கிழமையோட முடிஞ்சு போகுது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த ரூமில் பெயிண்ட் அடிக்கிறாரு. அந்த டைல்ஸு போட்டோம்ல அந்த ரூமில் வந்து பெயிண்ட் அடிக்கிறாரு. பெயிண்ட் அடித்து முடிச்சதுமே வந்து சாப்பாடு கேட்பார். அதுக்குள்ளே கடகடன்னு ரெடி பண்ணலான்ட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம தக்காளி போடலாம். இப்போ இதில் தக்காளி போடலாம் நம்ம.
இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகட்டுங்க. உப்பு போட்டு நல்லா மூடி விட்டு இது சாஃப்டாகிற வரைக்கும் வேகட்டும். இது அப்படியே மூடி போட்டு சாஃப்டாகட்டுங்க நல்லா. தக்காளியெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாகிடுச்சு. இப்போ நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் அது மேலே. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க இந்த இஞ்சி பூண்டை. இந்த மீனெல்லாம் இதில் போட்டுடலாம். இதில் போட்டுடலாம் இல்லை, இதில் வறக்கலாம். இந்த மீனை இந்த மாதிரி வச்சிடலாம் ஒன்று ஒன்றா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சால். கொஞ்சம் மீன் தான் வைக்க முடியும் நமக்கு, ரொம்ப மீன்லாம் வைக்க முடியாது. எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா பொரியட்டுங்க. நல்லா மொரிஞ்சு நல்லா பொரியணும். பொரிச்சிட்ட பிறகு தான் திருப்பி போடணும். கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கறி வேக வச்சாலும் அந்த தண்ணியை தான் ஊற்றுறேன் நான். கொஞ்சமாக கறி போட்டுக்கலாம் இதில். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
இதை நம்ம திருப்பி போட்டுடலாங்க. என்கிட்ட வந்து இந்த ஸ்டாண்டு இல்லை, ஸ்டாண்டு உடஞ்சி போயிடுச்சு. அதனால தான் எனக்கு ஒத்த கையில் காமிக்க முடியல, அதனால தான். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை போட்டுக்கலாம். நம்ம இதில் முக்கால் பாகம் வெந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம குக்கர் விசில் போடணும். இப்போ இது புதினா கொத்தமல்லியை போட்டு கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சமப்படுத்திட்டு நம்ம வந்து விசிலை போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் வந்தோன்னு நம்ம இறக்கிக்கலாம். பாருங்க, மீன் நல்லா பொரிஞ்சிச்சு. இது மேலே நம்ம வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது மேலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்கும் இது சாப்பிடும்போது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். விசில் வந்துச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த மீனும் ரெடி ஆகிடுச்சு. பீஃபு சுக்காவாக பண்ணணும், அதே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி நீட்டில் கட் பண்ணதை போட்டுக்கலாம். இதில் தேங்காவை கொத்தின்னு போட்டுக்கலாம். மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மீட் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கறி வேக வச்சுருந்தாலும் அதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வைக்கும்போது உப்பு போட்டிருந்தோம், இருந்தாலும் எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க, சேர்ந்தாண்டா. இது நல்லா வந்து பெரட்டி நல்லா பெரண்டு வரணும். இது அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகு கட் பண்ணதை இதில் போட்டுடலாம். போட்டு கொஞ்சமாக அப்படி கையில் நிரடிக்கோங்க. தயிரை போட்டுக்கலாம். இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகு ஒரு 2 போட்டேன். 2 போட்டு இதை மாதிரி நல்லா பெரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, கறி சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கறி சுக்கா ரெடி ஆயிடுச்சு. மீன் பெரட்டுந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மோர் வந்து பச்சையாக வந்து மோர் அடித்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம் போட்டாச்சு. அதில் இந்த மோரை ஊற்றிடலாம். அதில் கறி போட்டுடலாம். அப்புறமா இந்த மீன் வந்து போட்டுடலாம். பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சா? இது சாதம் பிரியாணி. இப்போது சாப்பிட்லாம். கழிக்கு ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவர் தான் ரசம் வச்சு, சாரி, மோர் வச்சு சாப்பிட்றாரு. மோர் கறி வச்சு சாப்பிட்றாரு. பிரியாணி சாப்பிட்லாம். சாப்பிடுங்க எல்லோரும். ஐயோ, அட்டகாசமாக இருக்குது பிரியாணி, செம்ம டேஸ்ட்டு. பிச்சாய் எங்கனண்டு? சூப்பரா சூப்பராக. அந்த குழம்பு சூப்பராக இருக்குதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வேலை முடிஞ்சிடுச்சு. சாப்பாடு வேலை முடிஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு க்ளீன் பண்ணியாச்சு எல்லாமே. க்ளீன் வேலை நிறைய இருந்தது. இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். அப்புறம் இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணோம். அப்புறம் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணோம்.
அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய். எல்லோரும் கண்டிப்பாக வந்து லைக் போட மறக்காதீங்க. எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்குற அதே மாதிரி லைக்கை போட மறக்காதீங்க, கமெண்ட்டு போட மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், லைவ் ரீலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு கமெண்ட் போட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Bye bye.